ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் பதினாலாம் தேதி நடக்க இருக்கும் சந்திர கிரகணத்தை பற்றி நம்ம அந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு ஐம்பத்தாறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசியில் கேது கூட இணைகிறாப்புல. இந்த சந்திர கிரகணத்தில் எந்தெந்த ராசி பாதிக்கப்படுங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். மிதுனம், தனுசு, கன்னி இந்த ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வியாபாரத்திலையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ இந்த நேரங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கு வந்து பார்த்தீங்க பார்த்தோம்னா கோயில்களுக்கு கோயில்கள் வந்து பெரும்பாலும் சாத்தப்பட்டு இருக்கும். பெரும்பாலும் கடற்கரைகளில் நீராடுவது, உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை செபம் செய்வது மூலமாக உங்களுடைய சக்திகளையும் உங்களுடைய பவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பித்து கொள்ள முடியும். வந்து பார்த்தா நமது இந்து மத சாஸ்திரங்கள் வந்து வலிமையாக நம்புது. அதே மாதிரி என்ன மந்திரம் செபிக்கலாம்னு வந்து பார்த்தோம்னா நம்ம நமசிவாய மந்திரம் செபிப்பது மிகவும் உத்தமம். அதே மாதிரி நீங்கள் சித்தி செய்ய வேண்டிய மந்திரங்களை நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக அந்த சந்திர கிரகணம் நடக்கும் டைமில் நீங்கள் கண்டிப்பாக அந்த மந்திரத்தை எளிதாக சித்தி செய்து கொள்ள முடியும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.